இயற்கை உலகம் எப்போதும் நமக்கு கற்றுத்தருவது ஒன்று, அது முன்னறிவிப்பின்றி மாற்றத்தை கொண்டு வரும். சமீபத்தில் நாம் எதிர்கொண்ட அனர்த்தம் நமக்கு துன்பத்தையும் இழப்புகளையும் அதே நேரத்தில் ஒரு பொறுப்பையும் ஏற்படுத்தியது. அதுதான் அனர்த்தத்திற்கு பின்னர் நாம் எவ்வாறு செயற்படுகிறோம் என்பதை குறித்த பொறுப்பு. இத்தகைய கடின தருணங்களில் மனிதர்களின் உண்மையான வலிமை வெளிப்படும். நமது மக்கள் ஒருவருக்கொருவர் துணை நின்றனர். பேரிடர் பாதுகாப்பு பணியாளர்கள், தன்னார்வலர்கள், மருத்துவர்கள், காவல்துறை அனைவரும் உயிர் தியாகம் செய்யும் மனப்பாங்குடன் செயல்பட்டனர். இன்று அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் அதுவே போதுமானதா? அனர்த்தம் முடிந்த பின் நாம் செய்ய வேண்டியவை இன்னும் அதிகம், ஏராளம். அதாவது உதவி மற்றும் பாதுகாப்பு, காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உணவு, தங்குமிடம், குடிநீர் போன்ற அடிப்படை தேவைகள், இவை அனைத்தும் நமது முதன்மை நடவடிக்கைகள். உதவிகள் தாமதமின்றி பாதிக்கப்பட்டவர்களின் கைகளில் சேர வேண்டும். அவ்வாறே மீள்கட்டமைப்பு மற்றும் மறுசீரமைப்பு, சிதைந்த வீடுகள், சேதமடைந்த சாலைகள், பாதிக்கப்பட்ட பண்ணைகள் இவை மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் இது சாதாரண சீரமைப்பு அல்ல. இது மேலும் பாதுகாப்பாக, மேலும் வலுவாக, எதிர்காலத்துக்கு தயாரான கட்டமைப்பாக உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறே மனநலம் மற்றும் சமூக ஆதரவு மிக முக்கியமானது ஒன்று. அனர்த்தம் பொருளாதார இழப்பை மட்டுமல்ல, மன ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்தும். குழந்தைகள், மூத்தவர்கள், பெண்கள் பலருக்கு உளவியல் ஆதரவு தேவை. நாம் அவர்களை கவனிக்க வேண்டும், கேட்க வேண்டும், அவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். மேலும் எதிர்காலம் நோக்கிய தயாரிப்பு. இன்று நாம் ஒரு விஷயம் உணர வேண்டும். பேரிடரை தவிர்ப்பது எம்மால் முடியாதது ஒன்று. ஆனால் அதுக்கு தயாராக இருப்பது நமது கைகளில் உள்ளது. எனவே முன்னெச்சரிக்கை அமைப்புகள், பயிற்சிகள், வனம் பாதுகாப்பு, நில அமைப்பு திட்டங்கள் இவை அனைத்தும் எமது எதிர்கால நடவடிக்கைகளாக இருக்க வேண்டும். பேரிடர் நம்மை சோதித்திருக்கலாம், ஆனால் அது நமது மன வலிமையை முறியடிக்க முடியாது. நாம் ஒன்றிணைந்து செயற்பட்டால் எந்த அனர்த்தத்திலிருந்து மீண்டு வர முடியும். நம் செயல்கள் நமக்கே அல்ல, அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். எனவே அனர்த்தத்திற்கு பின்னரான எமது பொறுப்புகள் நாளைய உலகை பலமிக்கதாக நிச்சயமாக மாற்றியமைக்கக்கூடியவை என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.